வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஸ்வரூப வைராக்கிய ஆஞ்சநேயர் கோயில். இது அருள்மிகு அபிஷ்ட வரதராஜர் பெருமாள் கோயில் என்றாலும் ஆஞ்சநேயர் கோயில் என்று கேட்டால்தான் அனைவருக்கும் தெரியும். இங்கு கொலுவீற்றிருக்கும் 16 அடி உயர ஆஞ்சநேயர்தான் பிரபலம். மூலவர் அபிஷ்ட வரதராஜர், உற்சவர் சீனிவாசன் பத்மாவதி, தாயார் பூதேவி நீலாதேவி, தல விருட்சம் வில்வம். பழமை 500 வருடங்களுக்கு முன். திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்லும் வழியில் 1000 வருடங்களுக்கு மேல் பழமை வாய்ந்த மிகவும் புகழ் பெற்ற பிறவி மருந்தீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. திருத்துறைப்பூண்டி ஒரு காலத்தில் வில்வமரங்கள் சூழ்ந்த காடாக அமைந்திருந்தது. இங்கு திருமால் குடி கொண்டுள்ளார். அவரது திருநாமம் அபிஷ்ட வரதராஜ பெருமாள். வரதராஜ பெருமாள் கோயில் என்பதை விட அவரது தாசனாய் இங்கு கொலு வீற்றிருக்கும் 16 அடி உயர ஆஞ்சநேயர்தான் பிரபலம். அனுமான் கோயில் என்றால்தான் அனைவருக்கும் தெரியும். அவ்வளவு புகழ் வாய்ந்தது இக்கோவில். பெருமாள் கோவில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. கோவில் கோபுரமின்றி வளைவான நுழைவு வாயில் காணப்படுகிறது. அந்த நுழைவு வாயிலின் மேல் அனுமன், பெருமாள் தனது தேவியர் பூதேவி, நீலாதேவியோடு காட்சியளிக்கும் சிற்பங்கள் சுதை சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. வளைவை கடந்து சென்றவுடன் மிகப்பெரிய கோவிலின் நுழைவு வாயில் நம்மை வரவேற்கிறது. உள்ளே நுழைந்தவுடன் இடது பக்கத்தில் மிகவும் புகழ் பெற்ற 16 அடி உயர ஸ்ரீ விஸ்வரூப வைராக்கிய ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். கொள்ளை அழகோடு காட்சியளிக்கிறார். அவரை காண்பதற்கு காண கண்கோடி வேண்டும். மூலவர் அபிஷ்ட வரதராஜர் பூதேவி நீலாதேவியுடன் சேவை சாதிக்கிறார். இவருக்கு நேர் எதிரே கருட மண்டபம் இருக்கிறது. ராமாவதாரத்தில்தான் அனுமான் அவரது தொண்டனாக வருகிறான். இங்கோ கிருஷ்ணனின் அருகிலும் அனுமான் அருள் செய்கிறார். கோவில் கருவறையின் வெளிப்புற சுவற்றில் பெருமாளின் அவதாரங்களை ஓவியமாக வரைந்து வைத்துள்ளனர். நடனமிடும் கிருஷ்ணன் அருகில் இவரும் இருக்கிறார். ஞானத்தை தரும் லட்சுமி ஹயக்கிரீவர் உற்சாகமாக திகமாந்த மகாதேசிகன் எதிரே இருக்கிறார். எந்நேரமும் அலங்கார கோலத்தில் இவர்களைக் காணலாம். இவ்வுலகத்தில் இறைவனைத் தவிர ஒன்றுமேயில்லை என்னும் ஞானம் வந்தால்தான் சுபீட்சத்தை பெற முடியும். அதற்கு அருளுபவர் ஹயக்கிரீவர். மூலப்பொருளான கணபதியும் இவர்களோடு முதன்மை தெய்வமாக வீற்றுள்ளார். பெருமாளுக்கு அபிஷ்ட வரதராஜர் என்று எப்படி பெயர் வந்தது என்று பார்க்கலாம் இப்பொழுது.
இப்பகுதியை வீரசோழன் என்ற மன்னன் நல்லாட்சி புரிந்து வந்தான். மக்கள் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தனர். அருகிலிருந்த எதிரி நாட்டினர் அடிக்கடி படையெடுத்து வந்து மக்களை துன்புறுத்தினர். மன்னன் பெருமாளிடம் சென்று தன் மக்களை காப்பாற்ற எதிரி நாட்டினரோடு போர் புரிய செல்கிறேன், போரில் வெற்றி வாகை சூட எனக்கு நல்லாசி வழங்குமாறு வேண்டிக் கொண்டான். பெருமாளின் நல்லாசியால் வெற்றி பெற்றான். அன்று முதல் நியாயமான கோரிக்கை வைத்தால் இவர் நிறைவேற்றித் தருவது உறுதி என்ற கருத்தில் அபிஷ்ட வரதராஜ பெருமாள் என்ற பெயர் ஏற்பட்டது. அபிஷ்டம் என்ற சொல்லுக்கு கோரிக்கை என்று பொருள். இவரது தொண்டராக விளங்கும் ஆஞ்சநேயரே வைராக்கிய ஆஞ்சநேயர் என்கின்றனர். இவரை வழிபாட்டால் வைராக்கியம் உண்டாகும், குடும்பம் செழிக்கும், கிரக தோஷம் நீங்கும் என்பது நம்பிக்கை. எனவே இவர் வைராக்கிய ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். மட்டைத் தேங்காய் வழிபாடு. அமாவாசையன்று இவருக்கு விசேஷ பூஜை நடக்கிறது. அப்போது பக்தர்கள் மட்டை தேங்காய் கட்டி வழிபடுகிறார்கள். அமாவாசையை தினத்தில் மட்டுமன்றி தினம்தோறும் இங்கு மட்டை தேங்காய் பூஜை நடைபெறுகிறது. விஸ்வரூப ஆஞ்சநேயர் முன் 1 மீட்டர் சிவப்பு துணியில் மட்டை தேங்காய், உரிக்காத முழு தேங்காய், வெற்றிலை, பாக்கு, எலுமிச்சை வைத்து தங்களது நியாயமான வேண்டுதலையும் ஒரு சீட்டில் எழுதி அர்ச்சகரிடம் கொடுக்கிறார்கள். அர்ச்சகர் அதற்கு பூஜை செய்து கோயில் உத்திரத்தில் கட்டிவிடுகிறார். இவ்வாறு செய்வதால் நியாயமான வேண்டுதலுக்கு ஸ்ரீ விஸ்வரூப ஆஞ்சநேயர் அருள் செவிசாய்ப்பார் என்பது நம்பிக்கை. நியாயமான கோரிக்கைகளை 2 மண்டலத்துக்குள் நிறைவேற்றித் தருவார். இங்கு கூடும் பக்தர்களே இதற்கு சாட்சி.
சாத்திய சாதக சுவாமி சாத்தியம் தவ கிம் வத. ஸ்ரீராமதூதோ கிருபா சிந்தோ மத்காரியம் சாதய பிரபு. சர்வகல்யாண தாதாராம் சர்வாபத்பலதாரகம் அபார கருணாமூர்த்தீம் ஸ்ரீ ஆஞ்சநேய நமாம்யஹம். புத்திர்பலமசோதர்யம் நிர்பயத்வமரோகதா சாத்தியம் வாக்படதம்ச ஹனுமத்ஸ்மரணாத் பவேத். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைக் காவி அஞ்சிலே ஒன்றாராக ஆருயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். ஸ்ரீ வைராக்கிய ஆஞ்சநேயர்னு பேர். வைராக்கிய ஆஞ்சநேயருக்கு நம்ம மட்டை தேங்காயில் சீட்டு எழுதி நம்ம கோரிக்கை என்னன்னு கோரிக்கை எழுதி அதை நம்ம கட்டி மட்டை தேங்காய் கட்டி நம்ம பிரார்த்தனை பண்ணினோம்னா சீக்கிரம் நிறைவேற்றி கொடுப்பார். அந்த காரியத்தை, நம்ம வேண்டின காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பார். யாராலும் சாதிக்க முடியாத காரியங்களை சாதிக்க வல்லவரான ராமதூதனே என்னுடைய காரியங்கள் அனைத்தும் சாதித்து தருவீராக அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். வைராக்கிய ஆஞ்சநேய சுவாமியே நமஹ. தீபம் தரிசயாமி.
பிரார்த்தனை நிறைவேறியவுடன் விசேஷ பூஜை செய்கின்றனர் பக்தர்கள். என்னை என் அஞ்சனி புத்திரரின் அருள். ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஹனுமான்.
ஜெய் வாயுபுத்ரா. திருமண தடை நீங்கவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கவும், வீடு மனை வாங்கவும், எதிரிகள் தொல்லை நீங்கவும், தொழில் வளர்ச்சி பெறவும் சிவப்பு துணியில் மட்டை தேங்காய் கட்டி வழிபடுகின்றனர். ஆஞ்சநேயர் போன்ற தெய்வத்தை உலகத்தில் காண்பதரிது. அஞ்சனை மைந்தா போற்றி எனப் பாடினால் கூட முகத்தை உம்மென்று வைத்துக் கொள்ளும் அவர், ஸ்ரீராம ஜெயம் என சொன்னால் அவரின் முகம் 1000 பால் புல்பு போன்று பிரகாசமாக முகம் மலர்ந்து காட்சியளிப்பார். அவ்வளவு பக்தி இராமபிரான் மீது. இராமபிரான் தனது மனைவி சீதா தேவியை காப்பாற்ற உதவிய ஆஞ்சநேயருக்கு வைகுண்ட பதவி தருவதாக கூறுகிறார். அதனை மறுத்த அனுமான், இந்த பூலோகத்தில் சிரஞ்சீவியாக இராமநாமம் கேட்டுக்கொண்டே காலம் தள்ளுவதாகச் சொல்லி இன்றுவரை நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நித்திய சிரஞ்சீவியாக திகழும் அனுமன். நித்திய சிரஞ்சீவியாக திகழும் ராமபிரானின் மலரடிகளை மறவாத மனம் கொண்ட அனுமன் இன்றும் நம்மோடு சூட்சும வடிவில் இருக்கும் தெய்வம். மனமுருகி பிரார்த்திப்பவர்க்கு அருள் புரியும் தெய்வம். எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் தோன்றுபவர். அனுமனின் வரலாறு. திரேதாயுகத்தில் வாழ்ந்த சிவபக்தனான குஞ்சரன் என்பவர் குழந்தை வரம் கேட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் புரிந்தார். சர்வலட்சணமும் கொண்ட அழகிய மகள் உனக்குப் பிறப்பாள். அவளுக்குப் பிறக்கும் மகன் எனது அம்சமாகத் தோன்றி வலிமையும் வீரமும் கொண்டு சிரஞ்சீவியாக வாழ்வான் என்று ஈசன் வரமளித்து மறைந்தார். ஈசனின் அருளால் குஞ்சரனுக்குப் பிறந்த மகள் அஞ்சனை என்ற திருநாமம் கொண்டு வளர்ந்தாள். அஞ்சனை கேசரி என்னும் வானர மன்னரை மணந்து கொண்டாள். திருமணம் முடிந்தும் அஞ்சனைக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. இதனால் எந்நேரமும் ஈசனை எண்ணி கண்ணீர் வடித்தாள் அஞ்சனை. பக்தியும் நற்குணங்களும் கொண்ட அஞ்சனையின் நல்ல குணங்களை மெச்சி தர்மதேவதை அவளின் முன் தோன்றி, அஞ்சனையே, நீ மாலவன் வீற்றிருக்கும் திருவேங்கடமலைக்கு உன் கணவருடன் சென்று தங்கி ஈசனை குறித்து தவம் செய். ஈசன் அருளால் எவராலும் வெல்ல முடியாத அழகிய மகனைப் பெறுவாய் என்று ஆசி கூறினாள். தர்மதேவதை கூறியவாறே திருமலைக்குச் சென்று கடும் தவம் இருந்தாள் அஞ்சனை. பஞ்சபூதங்களும் வியக்கும் வண்ணம் அவள் இருந்த தவம் கண்டு வாயு தேவன் மகிழ்ந்தார். ஈசனின் ஆணைப்படி அஞ்சனையின் தவத்தை மெச்சி வாயுதேவன் ஓர் அற்புதக் கனியை பரிசளித்து ஆசிர்வதித்தார். அந்தக் கனியை உண்ட அஞ்சனை கருவுற்றாள். மார்கழி மாத மூல நட்சத்திர நன்னாளில் அனுமன் அவதரித்தார். சிவசக்தி அருளால் தோன்றிய அனுமன் வாயுபுத்திரன், அஞ்சனை மைந்தன், ஆஞ்சநேயன் என்ற திருப்பெயர்களால் அழைக்கப்படுகிறார். ஈசனின் அம்சமாக பிறந்த அனுமன் எல்லா கலைகளிலும் சிறந்து விளங்கி இராமாயண காவியத்தில் ஒரு சிறந்த படைத்தளபதியாக விளங்கினார். ஸ்ரீராமரின் குலத்தையே காத்த கடமை வீரராக விளங்கினார். எண்ணிய காரியங்களை வெற்றியாக மாற்றும் ஆற்றல் மிக்க தீரனாக விளங்கினார்.
இதனால் சகல கடவுளர்களின் ஆசியோடும் வரத்தோடும் நித்திய சிரஞ்சீவி பட்டமும் பெற்றார்.
மனோஜவம் மாருததுல்யவேகம் ஜிதேந்திரியம் புத்திமதாம் வரிஷ்டம் வாதாத்மஜம் வானரயூதமுக்யம் ஸ்ரீராமதூதம் சிரசா நமாமி. அசாத்தியசாதः ஸ்வாமினசாத்தியம் தவ கிம் வதः ஸ்ரீராமதூதோ கிருபா சிந்தும் காரியம் சாதய பிரபோ. வைராக்ய விஸ்வரூபே ஆஞ்சநேய சுவாமினே நமः. தீபம் தரிசயாமி.
எவர் ஸ்ரீராமரையோ ஆஞ்சநேயரையோ மனமுருகி வேண்டினாலும் அவர்களை காக்கும் பெரும் பொறுப்பை ஏற்றார். வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் அனுமன் விரதம் இருப்பது சிறப்பானது. சகல ஆனந்தங்களையும் அள்ளித் தருபவர் ஆஞ்சநேயர் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவனையும் திருமாலையும் ஒன்றிணைக்கும் தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். எனவே இவரை வணங்கினால் அளவில்லாத ஆனந்த நிலையினைப் பெறலாம். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை 6 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் கோயில் திறந்திருக்கும். கும்பகோணத்திலிருந்து 68 கிலோமீட்டர் தொலைவிலும், மாயவரத்திலிருந்து 68 கிலோமீட்டர் தொலைவிலும், திருச்சியிலிருந்து 122 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூரிலிருந்து 69 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னையிலிருந்து 325 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. அருகிலுள்ள விமான நிலையம் திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையம். திருத்துறைப்பூண்டியில் ரயில்வே ஸ்டேஷன் அமைந்துள்ளது. அங்கிருந்து கோவில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தொடர்ந்து ஆதரவு தரவும் எங்கள் பதிவை பதிவேற்றம் செய்து உடனடியாக பார்க்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி, வணக்கம்.